ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை கொண்ட முருகா போற்றி. என் பிள்ளையே, இன்றாவது கேட்பாயா? என்னை மதித்தால் உடனே கேள், அதற்கு மேல் உன் இஷ்டம். இந்த பழனிமலை முருகனை நம்பவில்லையா நீ? உன்னை படைத்த கடவுளுக்குத்தான் தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. நீ ஆதங்கப்பட்டு எப்பொழுதும் என்னிடம் ஏதாவது ஒன்று கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். உண்மையாக நேசிப்பவர்களால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது தானே? நேசிப்பது போல் நடிப்பவர்கள் எத்தனை நாட்கள் ஆனாலும் பேசாமல் இருப்பார்கள். அதேபோல் அளவுக்கு அதிகமாக பேசி காயப்பட்ட பின்புதான் யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை வருகிறது உனக்கு. அவர்கள் அப்படி சொன்னார்கள், இவர்கள் இப்படி சொன்னார்கள் என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்ற பேச்சுக்கே இடமே இருக்காது. என் பிள்ளைக்கு திறமை இல்லையா? தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மனத்துணிவும் இருந்தாலே போதும், உன்னால் எதையும் சாதிக்க முடியும். யாருக்காக இரக்கப்படுவதில்லை, யாருக்காகவும் இரக்கப்படுவதில் தவறில்லை. ஆனால் நாம் ஆடாய் இருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருந்துவது என்பது முட்டாள்தனம். உனது வாழ்க்கையில் தூக்கி விட்டவர்களை என்றும் மறக்காதே. அதேபோல் தூக்கி போட்டவர்களை கனவில் கூட நினைக்கவாதே. நேற்று நடந்ததை கடந்து செல், இன்று நடந்ததை கற்றுக்கொள், நாளை நடப்பதை எதிர்கொள். நடந்ததை, இழந்ததை, துரோகம் இழைத்தவர்களை எண்ணி எண்ணி வருந்த வேண்டாம் என் பிள்ளையே. அது உன்னை வாழ விடாது, மீள விடாது. அவற்றையெல்லாம் என்னிடம், முருகப்பெருமானிடம் விட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். அவற்றுக்கெல்லாம் ஒரு நிச்சயமாக ஒரு முடிவு வரும். உன் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகி அதற்கான தீர்வு நிச்சயமாக நான் உனக்கு அளித்து விடுவேன். பிறகு வார், அதிசயங்களும் அற்புதங்களும் நிச்சயமாக நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் உன் குடும்பத்தாருடன் உன் பிள்ளை குட்டிகளுடன் நன்றாக வாழ்வாய். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லையே. அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. பொய்யென்ற கவசம் அதனை காக்கும் என்று நம்புகின்றனர் இந்த உலகத்தில். அதை உண்மை என்னும் ஆத்திரம் உடைத்தெறிந்து விடும் உடனே.
உன்னை எவ்வளவு வேகமாக வீழ்த்த நினைக்கின்றார்களோ அதைவிட பல மடங்கு வேகத்தில் நான் உன்னை வளர்த்து கொண்டிருக்கிறேன் என்பதை அவர்கள் அறிந்து அறிந்திருக்க மாட்டார்கள். என் செல்ல பிள்ளைக்கு பொறுமை அவசியம் என்று நான் பலமுறை கூறியிருக்கிறேன். ஆம், பொறுமை பொறுமை பல நேரங்களில் நமக்கு நிச்சயமாக உதவும். பொறுமை காத்தவன் என்று பூமி ஆழ்வான் என்று நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். கடவுளை நினைத்து கொண்டு ஒரு காரியம் நடக்க நினைப்பது கூட பொறுமைதான். எங்கு சென்றாலும் எப்போதும் பொறுமையாக இருந்து என்னை மனதில் நினைத்து வாழ்ந்தாலே போதும், உனக்கு தேவையானது அனைத்தும் நிச்சயம் கையில் கிடைக்கும். ஆனால் அதற்கு சற்று பொறுமை என்று சொன்னேன் அல்லவா, அதற்கு நீ காத்திருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். என்னிடம் விட்டு விட்டாய் அல்லவா, உன்னுடைய குறைகளையும் பிரச்சனைகளும் என்னிடம் என் காலடியில் போட்டு விட்டாய் அல்லவா, அவற்றை நான் பாரமாக சுமந்து கொள்கிறேன். என் பிள்ளைக்கு நான் அந்த பாரத்தை நான் விலக்கி விடுவேன். நீ நிம்மதியாக இரு, உன் பிள்ளைகளோடு நிம்மதியாக இரு. உன் வீட்டில் பல நல்ல நிகழ்வுகள் நடக்க துவங்கப் போகிறது. ஆம், எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். மண்ணோடு மறையும் போது கையோடு கொண்டு செல்ல ஏதும் இல்லைதானே. ஆகையால் அதுவரை வாழும் வரை நன்மை செய்து வாழ வேண்டும் என்றுதான் நான் உன்னிடம் எச்சரிக்கை செய்கிறேன். சொல்லவில்லை, எச்சரிக்கிறேன். நன்மை செய்து வாழ வேண்டும் என்று. நமக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் நம்மை எங்கே அடித்தால் வலிக்கும் என்று. ஆகையால் எதிலும் கவனம் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நடத்து. சந்தர்ப்பத்தை எப்போதும் கைவிட வேண்டாம். அது வெற்றியை தரலாம், இல்லை என்றால் உனக்கு அனுபவத்தை தரலாம். உன் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். அந்த பாதையில் உனக்கான வழியாய் உன் முருகப்பெருமான் நான் துணையாக நிச்சயமாக இருப்பேன். என் பார்வை உன்னை பாதுகாக்கும், உன் வாழ்க்கையை மாற்றும், உனக்கு விமோச்சனம் கிடைக்கும். கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இரு. உன்னை காப்பதற்காகவும் உன் குடும்பத்தை காப்பதற்காகவும் தான் நான் ஓடி வந்திருக்கிறேன் உன்னை பாதுகாக்க. பெரும் மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. நீ என்மேல் காட்டும் உண்மையான அன்பிற்கும் பக்திக்கும் உன்னை நான் உயிருக்குயிராய் காக்கின்றேன். உன்னிடம் இல்லாததை பற்றியும் உனக்கு கிடைக்காததை பற்றியும் நீ ஏன் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? அனைத்து திறமைகளும் உன் உனக்குள் தான் இருக்கிறது. நம்பினால் எதுவும் சாத்தியமாகும். கரையாததும் கரையும். இதுவரை நடந்ததெல்லாம் ஒரு கனவாக நினைத்து மறந்துவிடு. உனக்கு தேவையான கல்வியாக இருந்தாலும் சரி, செல்வமாக இருந்தாலும் சரி, நல்ல வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் நான் உனக்கு ஆசீர்வதித்து உனக்கு தரப்போகிறேன். மகிழ்ச்சியாக என்னிடம் கேள். உன்னை யாராவது தலை குனிய வைத்தால் தலை குனியாமல் நிமிர்ந்து நில். உன்னை யாராவது புகழ்ந்தோ சிறப்பித்தோ பேசினால் அங்கு தன்னடக்கத்தோடு இரு. அப்போது உனக்கு மேலும் வெற்றி மேல் வெற்றி உன்னை தேடி வரும். அதேபோல்தான் உன்னை யாராவது விமர்சித்தால் அவர்கள் அவர்களிடம் மௌனமாக இருக்க பழகிக்கொள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது உனக்கு பின்னால் உன் சாய உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என்று. அவர்களுடைய விமர்சனத்திற்கு சரியான பதிலை நான் நிச்சயமாக அளிப்பேன். உன்னை யாராவது அன்பு செய்தால் அவர்களிடம் உன் தூய்மையான அன்பை வெளிப்படுத்து. பழி சொன்ன யாருக்கும் உன் வாழ்க்கைக்கு வழி சொல்ல தெரியாது. அதனால் அவர்கள் சொல்வதையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நான் எப்பொழுதும் சொல்வது யாமிருக்க பயமேன் வேலுண்டு வினையில்லை என்று சொல்வது போல் என்மேல் நம்பிக்கை வைத்த யாரையும் யார் முன்னாலும் மண்டி போட்டு நிற்கும் நிலைமையை நான் வரவிட மாட்டேன். உன் மனதிலையும் வாழ்க்கையிலும் எத்தனை போராட்டங்கள், எத்தனை தவிப்புகள், எத்தனை விதமான பேச்சுக்கள். இந்த சின்ன வயதில் இந்த வயதில் நீ எவ்வளவோ அனுபவித்து விட்டாய். நீ கண்ணீர் விட்டதும் போதும், கவலைப்பட்டதும் போதும். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் மத்தியில் உன்னை தலை நிமிர்ந்து நிற்க வைப்பேன். உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ செய்வதறியாமல் திகைத்து கொண்டிருக்கிறாய். கையில் இருக்கிற எல்லாவற்றையும் இழந்து கஷ்டத்தையும் கவலையோடையும் உள்ள குமுறலோடையும் உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்க்கையை இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்களால் வஞ்சிக்கப்பட்டு பரிதவிப்போடு இருக்கிற உன்னை விடுவிக்கிறதுக்காகத்தான் இன்றைக்கு நான் உன்னை பார்க்க வந்துள்ளேன். தைரியமாக இரு. இதற்கு முன்னால் நீ மற்றவர்களுடைய ஆசை வார்த்தைகளை கேட்டும் சில பேரோட தவறான வழிகாட்டுதல் மூலமாகவும் உன்னுடைய சுய யோசனையாலும் தோல்வி அடைந்து இப்பொழுது நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இப்பொழுது என்ன செய்வதென்று தெரியாமல் உடலும் மனதும் சோர்ந்து போய் புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறாய். இவற்றையெல்லாம் தவிப்பதற்காக, உன்னை தேற்றுவதற்காகத்தான் நான் திருப்பரங்குன்றம் முருகன் உன்னிடம் வந்துள்ளேன். என்னுடைய நாமத்தை சொல், முருகன் அருளால் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். முருகா போற்றி என்று என் நாமத்தை சொல். நீ எதிர்பார்த்த செய்தி உன் வீடு தேடி வரும். ஆம், பிறகு பார், நீ மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் நிச்சயமாக இருப்பாய். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.